வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 27/6/2025 விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 5:55, கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 2:06 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று காலை 10:09 வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் இன்று அதிகாலை 5:54 வரை அமிர்த யோகம், பின்பு காலை 10:09 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 10:09 வரை கேட்டை, பின்பு மூலம். மேஷராசி நேயர்களே, லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ஆதாயங்கள் அதிகமாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். வீடுகட்டும் எண்ணம் மேலோங்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் திறமைகள் அதிகமாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பரணி ஆதரவுகள் கூடும். கிருத்திகை திறமைகள் அதிகமாகும். ரிஷபராசி நேயர்களே, அனுபவங்கள் அதிகமாகும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் நல்லவிதமான முன்னேற்றங்கள் கூடும். புதுவிதமான முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கிருத்திகை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ரோஹிணி நிதானம் தேவை. மிருகசிரீஷம் தன்னம்பிக்கை அதிகமாகும். மிதுனராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நட்பு வட்டாரம் விரிவடையும். பணியில் ஆதரவுகள் கூடும். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானமும் மேலோங்கும். அனுபவங்கள் அதிகமாகும். பிரச்சனைகள் தீரும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் நினைத்தது நிறைவேறும். திருவாதிரை வருமானம் கூடும். புனர்பூசம் பிரச்சனைகள் தீரும். கடகராசி நேயர்களை, மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். அனுகூலங்கள் அதிகமாகும். சுற்று வட்டாரத்தினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் வருமானம் கூடும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். விட்டு கொடுத்து நடந்து கொள்வதன் மூலம் சாதகமான நிலை கிடைக்கும். உதவிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் மகிழ்ச்சியான நாள். பூசம் வருமானம் கூடும். ஆயில்யம் மகிழ்ச்சிகள் கூடும். சிம்மராசி நேயர்களை, நினைத்த காரியம் நிறைவேறும். அலைச்சல்கள் அதிகமாகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். ஆதரவான நிலை ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானமும் மேலோங்கும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகம் அலைச்சல்கள் கூடும். பூரம் வளமான நாள். உத்திரம் நிம்மதியான நிலை ஏற்படும். கன்னிராசி நேயர்களை, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். ஆதாயங்கள் கிடைக்கும். பணியில் அனுகூலமான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சேமிப்புகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். தொழிலில் வருமானம் மேலோங்கும்.
சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். உத்திரம் ஆதாயங்கள் கூடும். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை மனக்கசப்புகள் விலகும். துலாம் ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வருமானம் கூடும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் சந்தர்ப்பங்கள் கூடும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அனுபவங்கள் அதிகமாகும். சொந்த பந்தங்களுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை நிம்மதியான நிலை உண்டாகும். சுவாதி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். விஷாகம் வளமான நாள். விருச்சிகராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். வழக்கு விஷயங்களில் லாபமான நிலையும் பொறுமையுடனும் செயல்படவும். நன்மதிப்பு அதிகமாகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உடன் பிறந்தவர்களினால் நன்மையான நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வெற்றிகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் நெருக்கம் ஏற்படும். அனுஷம் கௌரவங்கள் கூடும். கேட்டை நட்புகள் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். பணியில் கௌரவங்கள் கூடும். பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். அனுபவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூராடம் வருமானம் கூடும். உத்திராடம் மனக்கசப்புகள் நீங்கும். மகர ராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். உத்தியோகத்தில் திறமைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் உதவிகள் கிடைக்கும். திருவோணம் நிம்மதியான நாள். அவிட்டம் குழப்பங்கள் தீரும். கும்பராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆதாயங்கள் கூடும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். பிரச்சனைகள் விலகும். நினைத்த காரியம் நிறைவேறும். சேமிப்புகள் கூடும். வியாபாரத்தில் வருமானம் மேலோங்கும். அமைதியுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் கௌரவங்கள் மேலோங்கும். புரட்டாதி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மீனராசி நேயர்களை, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் கூடும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். மேன்மையான நிலை ஏற்படும். இன்பம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி நிம்மதியான நாள். உத்திரட்டாதி அலைச்சல்கள் கூடும். ரேவதி வளர்ச்சிகள் உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.